Welcome to Nilan YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சேமியா வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் தான் செய்ய போகிறோம். சேமியா தயிர் சாதம். ஸோ சேமியாவில் எப்படி தயிர் சாதம் மாதிரி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்குறீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அடுப்பில் வானொலி வச்சு தண்ணியை கொதிக்க விட்ருக்கேன். இதில் சேமியா போட்டு சேமியா வெந்ததுக்கப்புறம் எப்படி தயிர் சாதம் செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ சேமியா எல்லாத்தையுமே அப்படியே தண்ணியில் படுற மாதிரி முக்கி விட்டுட்டு வர. ஸோ அந்த சேமியா வேகட்டும், நம்ம பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் வதங்கி வரப்போ இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து சிம்மில் வச்சு அப்படியே வதக்கலாம். நம்ம அவிச்ச சேமியா வந்துட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வதக்கோம் தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையை அப்படியே இதில் கொட்டிடலாம். ஸோ இதை கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டாச்சு. இப்போது நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தயிர் ஆட் பண்ணிக்கிட்டோம். தயிரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ தயிரை ஹீட்டாக தாளித்து அந்த எண்ணெயோடு சேர்த்து ஆட் பண்ணோன்னாக்கா ஒரு மாதிரி திரி திரியாக வந்துடும், அது டேஸ்ட்டு கொடுக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா தயிரோட அந்த ராவான அந்த ஃப்ளேவரையும் அந்த டேஸ்ட்டையும் நம்ம சூப்பராக அனுபவிக்கிற அளவுக்கு இருக்கும் இந்த டேஸ்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கம கம மன மன தயிர் சாதம் எப்படி வித்தவுட் ரைஸில் சேமியாவில் தயிர் சாதம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தயிர் சாதத்தை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை. ஸோ மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க இன்னும்.
பொடுசாக கட் பண்ண அந்த மல்லி தலையை தூவி நம்ம இந்த தயிர், சேமியா தயிர் அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா காரமாக நல்லா கிறிஸ்பியாக உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லையா சொல்லவே வேண்டாம், மாங்காய் ஊறுகாய். ஸோ இந்த மாங்காய் ஊறுகாய் வச்சு கூட இதை நம்ம சாப்பிட்லாம். ஸோ நம்ம சேமியாவில் தயிர் சாதம் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you.